நடிகர் ரோபோ சங்கர் மஞ்சை காமால நோயால பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று குணமாகி மீண்டும் படங்கள், டிவி நிகழ்ச்சிகள்ல பங்கேற்று வந்தாரு. இந்த நிலையில அவருக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கடந்த ரெண்டு நாட்களா மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் நேற்று இரவு ஒன்பது மணி அளவுல உயிரிழந்தாரு. இவருடைய இழப்பு தமிழ் திரையுலக ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் மத்தியில மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இவருடைய மரணத்துக்கு காரணம் மஞ்சை காமாலை ஏற்பட்ட பிறகு இவருடைய உடல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள், உணவு குழாயில ஏற்பட்ட இரத்த கசிவு அப்படின்னு பல தகவல்கள் வெளியாச்சு. ஆனா இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு தகவலை நடிகர் இளவரசு சொல்லியிருக்காரு. ஆரம்ப காலத்துல ஆணழகன் போட்டியில ரோபோ சங்கர் கலந்துகிட்டு சில்வர் பெயிண்ட்டை உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு மேடையில பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே போல மேடை நிகழ்ச்சிகள்ல சில்வர் பெயிண்டோட பங்கேற்று இருக்காரு. அவருடைய உடல்ல அந்த பெயிண்டை நீக்கிறதுக்காக உடல் முழுவதும் மண்ணெண்ணெய் ஊத்தி துடைப்பாங்க. தொடர்ச்சியா பெயிண்ட் மற்றும் மண்ணெண்ணெய் பட்டது கூட அவருக்கு மஞ்சை காமாலை நோய் வர காரணமா இருந்திருக்கலாம். இதனாலதான் இளம் வயதிலேயே அவரு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.